குரு பகவானே சரணம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் நான் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு மிக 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 முக்கியமானது. guru peyarchi. நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் அப்படியே வந்துருந்தானே இருக்குது. மாறி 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 வந்தாலும் நம்மளை ஏமாற்றாமல் இருக்கணும். மாற்றங்கள் கொண்டு வரலாம், ஏமாற்றங்கள் கூடாது. இந்த guru பெயர்ச்சியினால் நமக்கு நல்லது தான் நடக்கணும். என்ன பண்ணினா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் இருக்கார். 1/5/2024 அவர் ரிஷபராசிக்கு வந்து, ரிஷபராசி பகை உங்களுக்கே தெரியும். சுக்கிர பகவானோட இடம் ரிஷபராசி, துலாம் ராசி. அந்த துலாம் ராசி ரிஷபராசியில் இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் வந்தாலும் பகை கிரகம் அப்படின்னு சொல்கிறது. ஆக இப்போ இந்த முக்கியமான பதிவுக்கு நம்ம போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரப்போகிறது. உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை துலாம் ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் அற்புதமான பயிற்சி. நீங்கள் பார்த்து ரசிக்கிறது புரியுது. என்னென்னா, குரு பகவான் அற்புதம்ங்கிறீங்களே, எங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கு பகையாச்சே எப்படி அப்படிங்கிறீங்க. கரெக்டு. பகை கிரகம் அப்படின்னாலும் அவர் எங்கே இருக்க போகிறாருன்னா, உங்கள் ராசிநாதன் ரிஷபராசியில் அங்கே தான் இருக்கார். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவரோட இடத்துல தான் இவர் வந்து மாட்டிக்கிறார். அதாவது 8ஆம் இடத்துக்கு வரார். காலபுருஷ தத்துவத்தின்படி 7ஆம் இடம் நீங்கள் துலாம் ராசி. அதனாலேயே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரோட குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்து பார்த்து செய்வீங்க. சில நேரங்களில் உங்களுக்கு அந்த ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கல எந்த விஷயத்துலையும். அந்த வகையில் இந்த குரு பகவான் இது வரைக்கும் களத்திர ஸ்தானமாக 7ஆம் இடத்துல இருந்துன்னு உங்களுக்கு ஒரு 60% கொடுத்தார். ரொம்ப பெருசாக வாரி வழங்கலை. அவரோட வக்கர பயிற்சியில் கொஞ்சம் கொடுத்தார், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக இதில். ஆனால் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுக்கு ஒரு சில வழிகளெல்லாம் பண்ணார். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடந்தது குடும்பத்தில். அந்த மாதிரி சில உயர்வுகள்லாம் உங்களுக்கு உத்தியோகத்துலேயும் கிடச்சிருக்கு, தொழில் வியாபாரத்துலேயும் கிடச்சிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ இதுவரைக்கும் களத்திரஸ்தானமாக 7ஆம் இடத்துல களத்திர குருவாக இருந்த அவர் இப்போ அஷ்டம குருவாக வரப்போகிறார். 8ஆம் இடம் அப்படின்னாலே 6, 8, 12 மறைவு. மறைவுங்கும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
ஏன்னா குரு பகவான் மறையிறது விசேஷம்தான், விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏன்னா எப்போவுமே சுபகிரகம் ஒரு மறைவு பட்டுடுத்து அப்படின்னாலே உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக கிடைக்கும். ராஜயோகம் கிடைக்கிறதுங்கிறதுக்காக சும்மா உட்கார முடியுமா சொல்லுங்கள்? திடீர்னு வந்து ராஜாவாக்க முடியுமா யாராவது? முடியாது. முயற்சி எடுக்கணும். அந்த முயற்சிகளை எப்போவுமே நீங்கள் மேற்கொள்ளுங்க. அஷ்டம குருவுனால என்ன பண்ணணும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி மைண்டை வந்து ஒரே இதுவாக வைக்கணும், ஈவனாக வச்சுக்கணும், அலபாய விடக்கூடாது. ஏன்னா உங்களுடைய ஜீவனாதிபதி சந்திர பகவான். சாதாரணமாக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களும் சரி, இந்த துலாம் ராசிக்காரர்கள் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பீங்க. அதாவது எப்படின்னா, திடீர்னு இந்த சேரை தூக்கி அங்கே போடுவீங்க, அந்த சேரை தூக்கி இங்கே போடுவீங்க, இந்த பேப்பரை குடிச்சு அந்த பக்கம் போடுவீங்க, அந்த கிழிச்ச பேப்பரை இந்த பக்கம் போடுவீங்க, இதே தான். அந்த வகையில் மைண்டை வந்து ஒரே மாதிரி வச்சுக்கிட்டா போதும். அமைதியான நதியினிலே ஓடம் ஓடும், அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றாள் ஆடும். ஹோய் ஹோய். அதுமாதிரி மைண்டை அமைதியாக வச்சுக்கிட்டீங்கனால போதும். அலை பாஞ்சது அப்படின்னா நீங்களே பார்க்கலாம், படகு இப்படியும் அப்படியும் ஆடும். அதே அமைதியாக இருக்குங்கன்னு வச்சுக்கோங்க. புயலுக்கு பின் அமைதி, அமைதிக்கு பெயர் தான் சாந்தி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அமைதியாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த பிரச்சனை வந்தாலும் நிதானமாக உட்காந்து யோசிங்க. பிரச்சனைகள் வராது, வந்தாலும் யோசிங்க அமைதியாக. என்ன அப்படின்னா, ஒரு பெரிய துறவி, துறவின்னா உங்களுக்கு தெரியும், அப்போல்லாம் முனிவர், இந்த காலத்தில் வந்து துறவி. அந்த துறவி கிட்ட போயிட்டு ஒரு அம்மா வந்து ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு வராங்க. அப்போ அந்த துறவி வந்து அந்த அம்மாவை கூப்பிட்டு, என்னம்மா உன் பிரச்சனை சொல்லு. இல்லை சாமி, நீங்கள் எல்லாரோட பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கிறீங்களா, நீங்கள் எனக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கொடுங்க அப்படின்னு. சரிம்மா சொல்லு. இல்லை, என் வீட்டுக்காரரால் ஒரே தொந்தரவு, ஒரே பிரச்சனை, அந்தால என்ன பண்ணுறதுனே தெரிலங்க, டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்ருக்கார். அப்படியா, சரிம்மா நீ போயிட்டு நாளைக்கு வா. சரின்னு சந்தோஷமாக இந்த அம்மா போயிடுச்சு. அடுத்த நாள் வருது. என்ன ஏம்மா உனக்கு என்னம்மா பிரச்சனை அப்படிங்கிறார். மறுபடியும் இவருக்கு தெரியும், இருந்தாலும் கேட்குறாரு. இல்லைங்க இந்த மாதிரி. அப்படியா, சரி போயிட்டு அடுத்த வாரம் வா. சரின்னு போயிட்டு அடுத்த வாரம் வருது. என்னம்மா ரொம்ப உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. என்ன சுவாமி, நான் அன்றைக்கே சொன்னேன். இல்லைம்மா 1000 பேர் 1000 பிரச்சனைகளை சொல்கிறாங்களா, நான் மறந்துட்டேம்மா சொல்லுமான்னு. இந்த மாதிரி என் வீட்டுக்காரர் தொந்தரவு. அப்படியா, சரி நீ போயிட்டு ஒரு 10 நாள் கழிச்சு வா.
இவர் இந்த அம்மாவுக்கு ஒரே டென்ஷன். சரி ரைட்டு போயிட்டாங்க. 10 நாள் கழித்து வராங்க. வந்தோடனே நிற்கிறாங்க. துறவி கூப்பிட்றாரு, என்னம்மா என்ன விஷயம்? ஐயா ஏற்கனவே நான் சொன்னேனே இந்த மாதிரி. அப்படியா, சரி எனக்கு ரொம்ப வேலையாக இருக்குது, இன்றைக்கி போயிட்டு நீ மறுபடியும் 10 நாள் கழிச்சு வா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பொறுமையாக போயிடுச்சு. போயிட்டு 10 நாள் கழித்து மறுபடியும் வருது. வந்து நிற்கிறது. நின்று என்னம்மா என்னம்மா பிரச்சனை? ஐயா மறுபடியும் மறந்துட்டீங்களா ஐயா, இந்த மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை. ஏம்மா நான் எதையுமே மறக்கலை, நான் வேணும்ன்ட்டு தான் பண்ணேன் உன்னை. ஒவ்வொரு நாளும் உன்னை வந்து போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வாங்குறேன். என்ன உனக்கும் எனக்கும் என்ன உறவு? ஒன்றுமே இல்லைல்ல. ஆனால் என் பேச்சை நீ கேட்டல்ல, நீ போயிட்டு அடுத்த வாரம் வா அடுத்த மாதம் வான்னு சொன்னேன், நீயும் பொறுமையாக கேட்டு போயிட்டு அடுத்த வாரம் வந்து என்னை கேட்குற, அப்போவும் நான் வந்து உன்னை அவமானப்படுத்தி அடுத்த வாரம் வா அப்படிங்கிறேன். நீ அதையும் பொறுமையாக எடுத்துக்கிட்டு போயிட்டு அடுத்த வாரம் வர. இப்படி ஒவ்வொரு தடவையும் நான் சொல்ல சொல்ல நீ ரொம்ப பொறுமையாக எடுத்துக்கிட்டு நீ போகிற. யாரோ ஒரு முகம் தெரியாத ஒரு ஆள் எனக்காக நீ பொறுமையாக இருக்கிறது மாதிரி அவர்கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக இருந்து பொறுமையாக இருந்தேன்னா உன் வாழ்க்கை எவ்வளோ சுகமாக இருக்கும், இது ஏன் உனக்கு தெரியல அப்படின்னாராம். அப்போ தான் அந்த அம்மாவுக்கு சுரீர்னு பட்டுதான், ஆடாடா ஆமாம் இந்த ஆள் யாரோ ஒருத்தன் இவன் சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு வார வாரம் வந்தோம், இருக்கிற வேலையெல்லாம் விட்டு அதுக்கு வீட்டுக்காரரை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருந்தாலே இந்த நேரம் குடும்பம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு ஐயா ரொம்ப சந்தோஷம், என்னோடய அறிவு கண்ணை திறந்து வச்சிங்க அப்படின்ட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போச்சான். அது மாதிரி நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா அனுசரணை அனுசரணை அனுசரணை, அனுசரித்து போங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, கவனம், அவ்வளோதான். மற்றபடி அஷ்டம குரு அப்படின்னு நினச்சி கவலையப்படாதீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எந்த கவலைகளையும் நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு போவீங்க. எவ்வளோ கவலைகள் பட்டீங்க, எவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க, எவ்வளோ அது அந்த மாதிரி நீங்கள் எப்படின்னா, விஜய் சார் ஒரு படத்தில் சொல்லுவார், ஒரு தடவை நான் முடிவு எடுத்துட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு. அந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக போயிடுவீங்க. அந்த மாதிரி அஷ்டம குருவை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கவனம், பொறுமை, நிதானம், போர், அவ்வளோதான். 3 வார்த்தைகள். இதை கவனம் இது பண்ணாலே போகிறோம். பொறுமை, கவனம், நிதானம் போகிறோம். அஷ்டம குருவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர் எங்கே இருந்தாலும் மறைவு ஸ்தானம். ரெண்டாவது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அதான் சொன்னேன், இது மாதிரி இருந்தாலே போகும். ஆனாலும் குரு வந்து என்றைக்குமே வந்து யாராக இருந்தாலும் பார்வையால் அவங்களுக்கு நல்லது தான் பண்ணுவார், இது உறுதி. அந்த குரு பகவான் உங்களுக்கு பகை கிரகம், சுப கிரகம் அதெல்லாம் வேணாம், நட்பு கிரகம் அதெல்லாம் வேணாம் சுவாமி. சுபகிரகம் அவர் வந்து 5ஆம் பார்வையாக உங்களோட விரயஸ்தானத்தை பார்க்குறார். ஆல்ரெடி விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். விபரீத ராஜயோகம் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். இதுக்கு மேலே என்ன சொல்றது? 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான். கிடைக்கிற வாய்ப்பை உபயோகப்படுத்திக்கங்க.
உட்காந்துட்டே காலாட்டின்னு வந்துட்டு எனக்கு ஒரு ஒன்றுமே நடக்கலை ஒன்றுமே நடக்கலைன்னா எப்படி நடக்கும்? நடக்காது, எதுவுமே நடக்காது. நீங்களே நடக்கலைங்கும்போது அது எப்படி நடக்கும் காரியம்? ஆக முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை எந்த நேரத்துலையும் விட்டுறாதீங்க. ஆக விரயஸ்தானத்தில் கேது இருந்தாலும் இப்போ குருவோட 5ஆம் பார்வை அங்கே விழுறதுனால செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். செலவுகள் கொஞ்சம் குறையும். கண்டிப்பாக செலவுகள் குறையும். சுபகாரிய செலவுகள் தான் வரும். மருத்துவ செலவுகள் குறையுதா இல்லையா பாருங்கள். அடுத்தபடியாக தன்னோட 7ஆம் பார்வையை தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் விழுது. 2ஆம் இடம் அற்புதங்க. என்னங்க இது, இதுக்கு மேலே என்னங்க? 2ஆம் இடத்துல விழுறதுங்க 7ஆம் பார்வை. 7ஆம் பார்வைங்கிறது ஸ்ட்ரைட்டு. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி 7, அதுக்கப்புறம் 5, 9 ரொம்ப விசேஷம் குருவுக்கு மட்டும். ஆக இந்த குரு பகவான் தன் 7ஆம் பார்வையை உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்தை பார்க்குறார். தனவரவு தாராளமாக வரும். எப்படி வரும்? நீங்கள் உழைச்சா வரும். உழைக்கிறதுக்கு கண்டிப்பாக தனவரவு கிடைக்கும். அதேமாரி வாக்கு சுத்தம் உங்களுக்கு கிடைக்கும். வாக்கு சுத்தம், கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. நீங்கள் கொடுக்குற வாக்குகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் செஞ்சுப்பீங்க. 9ஆம் பார்வையை அற்புதமாக சுகஸ்தானத்தில் விழருது. சுகஸ்தானம் அப்படின்னாலே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சவங்களும் வீடு வாங்கிக்கலாம். மனையாவது வாங்கி போடலான்னா வாங்கி போடுங்க. அதுக்காக எங்கேயோ கொண்டு போய் வாங்கி போடாதீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. அடுத்தபடியாக உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. திடீர்னு வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் இடமாற்றம், அந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தையும் கொஞ்சம் பெருசு பண்ணலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். ஆசிரியர்கள்லாம் நல்லா அற்புதமாக சொல்லிக் கொடுப்பாங்க. அதை பிடிச்சிட்டு நல்ல பாடம் படித்து நல்ல மதிப்பெண்கள் வாங்குவீங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட் இதில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு வந்து செலவு அதிகமாக செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை, அதனாலே கொஞ்சம் வர்ற வருமானத்தை சேமிக்கிற அளவில் பார்த்துக்கணும். மற்றபடி எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். அஷ்டம குரு, 8ஆம் இடத்து குரு, அது இதுன்னு சொல்லி பயமுறுத்த வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். கவலைப்படாமல் உங்கள் வேலைகளை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. அது நல்லபடியாக உங்களுக்கு நல்லபடியாக போகும். அடுத்தபடியாக இந்த புரோக்கரேஜ் இதில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல உயர்வு கிடைக்கும். என்ன புரோக்கர் கமிஷன் நல்லபடியாக கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல இருக்கிறவங்களுக்கும் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் இருக்குன்னாலும் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு மாட்டிக்கக்கூடாது. மற்றபடி கண்டிப்பாக இந்த அஷ்டம குருவால் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக அமையும். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு உன்னதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.